சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா 2025 உலகை தமிழுக்கும் தமிழை உலகுக்கும். நாள் ஜனவரி 16, 17, 18. இடம் சென்னை வர்த்தக மையம், நந்தம்பாக்கம்.
நான் சாருநிவேதிதா பேசுகிறேன். சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா ஜனவரி 16, 17, 18 சிறப்புற நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இதை பற்றி சொல்லணும்னா சுருக்கமாக பாரதி சொன்னார், வெளிநாட்டு கல்வி செல்வத்தை நம்ம தமிழ் கொண்டு வரணும் அப்படின்னு. அது நம்ம அளவுக்கு அதிகமாகவே பண்ணிட்டோம். நீங்கள் உலகத்தில் எந்த ஒரு எழுத்தாளரை சொல்லுங்க, Gabriel Garcia Marquez, Mario Vargas Llosa, Milorad Pavic. இந்த மிலோராத் பாவிச் செர்பியாவை சேர்ந்தவர். உலகத்தில் நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் உள்ள எழுத்தாளரை சொன்னாலும் அந்த எழுத்தாளரோட தமிழ் மொழிபெயர்ப்பு தமிழில் கிடைக்குது. உதாரணமாக தாகர் பென் ஜெலோன்னு ஒரு அரபியில் எழுத்துற ஒரு எழுத்தாளர், அவர் பிரான்ஸில் வசிக்கிறாரு. அவரோட மொழிபெயர்ப்பு கூட இங்கே இருக்குது. இங்கே இல்லாத மொழிபெயர்ப்பே இல்லை. ஆனால் நம்ம மொழிபெயர்ப்புகள், நம்ம எழுத்தாளர்கள் வெளிநாடுகளுக்கு, அது ஐரோப்பாவுக்கோ அமெரிக்காவுக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ அல்லது மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கோ ஜப்பானுக்கு கூட போகிறதில்ல. எல்லா புத்தக கடையிலையும் இந்த ரெண்டு எழுத்தாளர்களோட பேரும் இருக்கும். ஆனால் ஜப்பானில் எந்த இந்திய எழுத்தாளரோட பேர், முக்கியமாக தமிழ் எழுத்தாளரோட புத்தகங்கள் அங்கே இல்லை. இந்த கலாச்சார பரிமாற்றம், பரிவர்த்தனை சுத்தமாக நடக்கலை. நம்ம மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அங்கேருந்து எழுதப்படுறதெல்லாம் மொழிபெயர்த்து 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 கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஹருகி முராகாமியோட பல புத்தகங்கள் தமிழில் கிடைக்குது. சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவுக்கு இது மாதிரி நடத்துறது ரொம்ப நல்ல விஷயம். அப்போ தான் அந்த பரிவர்த்தனை, அப்போ தான் நம்மளை பற்றி மற்றவங்களுக்கு தெரியும். இப்போ தஞ்சாவூர் பெரிய கோவில் அப்படிங்கிறோம், அதை நம்ம சொல்லலைன்னா வெளிநாட்டில் தெரியாது. நம்ம தான் நம்மளோட ப்ராடக்டை நம்ம கொடுக்கணும். உதாரணமாக தாகூரும் பாரதியாரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தாங்க. தாகூருக்கு நோபல் பிரைஸ் கிடைச்சிது, நோபல் விருது கிடைச்சிது. பாரதியார் இங்கே பட்டினி கிடந்துட்டு இருந்தார். இன்னைக்கு பாரதி படம் இல்லாத வீடு கிடையாது. அதனால நம்ம உயிரோடு இருக்கும் போதே நம்ம எழுத்து இப்போ உதாரணமாக ரஷ்யாவை எடுத்துக்கிட்டோம்னா, ஜார் ரஷ்யா, ஜாரிஸ்ட் ரஷ்யா, ஜார் காலத்து அந்த ரஷ்யாவை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 30 பேர் இருக்காங்க. துர்கனேவ், செகாவ், தாஸ்தோவ்ஸ்கி, டோல்ஸ்டாய், இப்படி வரிசையாக போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கடந்த 100 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் அத்தனை எழுத்தாளர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இங்கே நோபல் பரிசுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு 10 பேர் எடுக்கலாம். ஒரு 30 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு 30 பேர் எடுக்கலாம். உதாரணமாக அசோகமித்திரன், தி ஜானகிராமன், கூப்ப ராஜகோபாலன், தீஜ ரங்கநாதன், சொல்லிக்கிட்டே போகலாம். லாச்ச ராமாமிர்தம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம அதை பற்றி அவங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு எடுத்துக்கிட்டே போகலை. அதனால இந்த ஆங்கில மொழி தெரிஞ்ச இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சங்க இலக்கியத்தை தான் வெளியில் வந்து மேல்நாட்டு ஐரோப்பியர்களோ அமெரிக்கர்களோ ஆங்கிலம் தெரிந்தவர்களோ இங்கே வந்து சங்க இலக்கியத்தை தான் எடுத்துகிட்டு போய் அங்கே இப்போ இலக்கியம்னாலே சங்க இலக்கியம், திருவள்ளுவர் விழா. சரி, தற்கால இலக்கியத்தை எப்போ பேசுறது? தற்கால தமிழ் இலக்கியம்னா ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு இந்த தற்கால தமிழ் இலக்கியத்தை பற்றி தெரியலை. ஆங்கிலம் தெரிந்தவர்கள்லாம் அமெரிக்கா சென்று விட்டார்கள். அதனால் நம்ம தான் நம்ம பெருமையை கொண்டு போய் உலகத்துக்கு சேர்க்க வேண்டும். அதற்கு இந்த புக் ஃபேர் வந்து ஒரு பெரிய முன்னெடுப்பை செய்கிறது. அதுக்காக அரசாங்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும்.
சிறந்த தமிழ் நூல்களை உலக மக்களுக்கு கொண்டு சேர்க்கவும், உலக மொழிகளில் உள்ள தகுதி வாய்ந்த நூல்களை தமிழுக்கு கொண்டு வருவதையும் உன்னத நோக்கமாக கொண்டு தமிழ் எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தித் தரும் உலகளாவிய அரங்கு சென்னை பன்னாட்டு புத்தகத் திருவிழா 2025. எழுத்தாளர்களும் பதிப்பாளர்களும் பங்கேற்று பயனடைவீர்.